SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் பிரம்மாண்டமான ஒரு ஹெவி சைஸ் HF மாட்டுக்கான விற்பனை பதிவு பார்க்கலாங்க. ரொம்ப ரேராக கிடைக்கக்கூடிய மாடு, செம்ம குவாலிட்டி மாடுங்க. மாடு பார்க்க சும்மா ஃபயராக இருக்குங்க. ஓவர் சைஸ் மாடு, சரியான முகலட்சணத்தில் அதிகபட்ச கறவை திறனில் தலைச்சனுக்கே நல்ல ஒரு குவாலிட்டியான மாடாக விற்பனைக்காக இருக்கு. இதே மாடு நீங்கள் வேற எங்கன்னா எடுக்கிறீங்க அப்படின்னா 35 லிட்டரு கறக்குன்னு அடிச்சு நவுத்துவாங்க. ஆனால் அது எல்லாமே பொய்ங்க. இதே நீங்கள் சந்தையில் போய் எடுத்தீங்கன்னா இந்த மாட்டுக்கு உங்களுக்கு 10,000 ரூபா விபூதி வச்சிருவான். இன்னைக்கு இருக்கிற வியாபாரி வியாபாரி கிடையாது, இன்னைக்கு இருக்கிற இடைத்தரகர் தாங்க. ஒரு வாரத்துக்கு 1.5 லட்சம் 2 லட்சம் வீட்டுக்கு எடுத்துன்னு போகிறான். ஒரு மாட்டுக்கு குறைஞ்சது 10,000 ரூபா வச்சு எடுத்துன்னு போகிறாங்க. நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் நேரடியாக மாட்டின் உரிமையாளர் நம்பர் கொடுத்துருவோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நேரில் போய் பார்த்தோ இல்லை வீடியோ காலையோ நீங்கள் செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். மாட்டோட தரத்துக்கெல்லாம் குறையே கிடையாது. மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா மாடு 2 பல்லு தலைச்சங்கடாயிருங்க. 2 பல்லுனா அந்த 2 பல்லுமே இப்போதான் முளைச்சி வருது அப்படின்னு சொல்றாரு மாட்டின் உரிமையாளர். மாடு ஹெவி சைஸ் மாடுங்க. சும்மா என்ன திண்டு கட்டுல இருக்கு பாருங்க. நல்ல பேக் ஒயிட்டு, நல்ல அகல நீளம், குறுங்கால் மாடு, கட்டைக்காலு, அந்த காலு குறுங்காலு, மாடு எந்த அளவுக்கு உயரம் இருக்கு பாருங்க. காரணம் என்னன்னா அந்த அளவுக்கு மாட்டுக்கான பாடி அமைப்பு நல்ல பெரும் உடம்புல அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு குவாலிட்டியான மாடுங்க. இந்த மாட்டுக்கான கறவை என்ன சொல்றாங்கன்னா தலைச்சனுக்கு 20லேருந்து 22 லிட்டர் கறவை வரும். நீங்க வீடியோவை பாக்குறீங்க, ரெகுலரா பாக்குறீங்க, யார் யார் என்ன பண்றாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும்னா இந்த மாடு 30 லிட்டரு 35 லிட்டருன்னு அடிச்சு விடுவாங்க. அதெல்லாம் கிடையாது. 20லேருந்து 22 லிட்டர் தலைச்சனுக்கு வரும். அடுத்தடுத்த ஈத்துக்கு கறவை மாறுபடுங்க. ரெண்டாம் ஈத்துக்கெல்லாம் மாடு கண்டிப்பா 25 லிட்டரு கறவை வரும். நல்ல குவாலிட்டி மாடு, பெருவர்க்க மாடு, ரொம்ப அரிதாக கிடைக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்க இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கோயம்புத்தூர் மாவட்டம் அடுத்த காளப்பட்டி எனும் கிராமத்துல மணிகண்டன் என்ற நண்பர்கிட்ட இருந்து விற்பனைக்காக இருக்குங்க. கணபதி கேட்டல் ஃபார்ம் என்ற பண்ணையிலேருந்து விற்பனைக்காக இருக்கு. நல்ல குவாலிட்டியான மாடுங்க. கண்டிப்பா நீங்க நல்லா மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா 10 வருஷத்துக்கு மாட்டை வச்சு பக்காவா பயன்படுத்திக்கலாங்க. இதுல இருந்து ஒரு பிரீட்ல ஒரு கிடாரி கன்று எடுத்தாலே போதும், உங்க குடும்பத்தையே காப்பாத்திரும். நீங்க எந்த மாடு எடுக்கிறீங்கனாலும் அதுக்கேற்ற தீவன முறையை கொடுக்கணும். கரெக்டா மாட்டை மெயின்டைன் பண்ணணும். பெரிய பட்ஜெட்ல மாடு எடுத்தா மட்டும் போதாது, அதுக்கேற்ற மெயின்டெனன்ஸ் நம்ம தாராளமா அந்த மாட்டுக்கு கொடுத்தே ஆகணுங்க. மாடு சும்மா நைஸ் தோல்ல, நல்ல குவாலிட்டியில, நல்ல பேக் அமைப்புல, அதே மாதிரி நல்ல பெருமுதுகுல, நல்ல ஒரு முகலட்சணத்துல அனைத்து லட்சணமும் இந்த மாட்டுக்கு ரொம்ப அற்புதமா அமைஞ்சிருக்கு. விருப்பம் இருந்தா தொடர்பு கொண்டு பேசுங்க. மாடு எப்படியும் 1 லட்ச ரூபாய்க்கு மேலதான் பட்ஜெட் சொல்லுவாங்க, அது குறைச்சு சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி இடைத்தரகர் யாரும் கிடையாது. நீங்க டைரக்டா உங்களுக்கு விருப்பம் இருந்தா நம்பி மாட்டை எடுத்துக்கலாம். மாடு வந்து குவாலிட்டி குறை கிடையாது. கறவைக்கு 100% தோக்கவே தோக்காது. சுழி சுத்தத்தோட இருக்கு, மடிக்கூச்சம் கிடையாது. இப்படி எல்லாமே இந்த மாட்டுக்கு ரொம்ப பக்காவா இருக்குங்க. விருப்பம் இருந்தா டைரக்டா மாட்டின் உரிமையாளர் கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கோங்க. நம்ம சேனலை நீங்க கான்டாக்ட் பண்ணணும், நம்ம உங்க மாடுகளோட சேல்ஸ் வீடியோ போடணும்னு நினைக்கிறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல சேனலோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்க தாராளமா வாட்ஸ்அப் பண்ணலாம், கால் பண்ணியும் பேசலாங்க. நன்றி.